வணக்கம். தமிழ் சமூகத்துல சங்க காலம் தொட்டே இருக்கக்கூடிய ஒரு தொழில் தான் ஆடு மாடு வளர்ப்பு. அதற்கு சான்றா நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். குறிப்பா சொல்லணும்னா தொல்காப்பியம். தமிழ் இலக்கண நூல்ல மிகவும் பழமையான ஒரு நூல் தான் தொல்காப்பிய நூல். இந்த நூல்ல நிறைய இடங்கள்ல ஆடு மாடுகள் வளர்ப்பு குறித்தும் அந்த தொழில் பற்றியும் நிறைய இடங்கள்ல தொல்காப்பியர் குறிப்பிட்டிருக்கார். தமிழ் நிலத்தை ஐந்து திணைகளா பிரிக்கிறாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதுல காடும் காடு சார்ந்த இடமாக அறியப்படுறதுதான் முல்லை நிலம். இந்த நிலத்துல வாழக்கூடிய மக்களுடைய பிரதான தொழிலா இருக்கிறது தான் ஆடு மாடு வளர்ப்பு. வெச்சி திணையில ஆடு மாடு கவர்தல் என்பது ஒரு போர் முறையாகவே இருக்கு. அன்றைக்கு மக்கள் கோயில்களுக்கு ஆடு மாடுகளை தான் தானமா கொடுத்திருக்காங்க. இப்படி நிறைய செய்திகள் ஆடு மாடு வளர்ப்பு குறித்தும் அதை அந்த ஆடு மாடுகள் குறித்தும் நிறைய இடங்கள்ல தொல்காப்பியத்துல நாம பார்க்கலாம். தமிழ்ல நான்காயிரம் ஆண்டுக்கு முன்பே எழுதப்பட்ட ஒரு நூலாகவும் இன்றைக்கு உலக பொதுமறையாகவும் அறியப்படும் கூடிய ஒரு நூல் தான் திருக்குறள். இந்த திருக்குறள்ல திருவள்ளுவர் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை, அதாவது மாட்டையும் ஒரு செல்வமாக கருதியிருக்கார். இன்றைக்குதான் ஆடு மாடு வளர்ப்பு என்பது இழிவாக கருதப்படுது. ஆனா அன்றைக்கு ஆடு மாடுகள் அதிக எண்ணிக்கை அளவுல யாரு வச்சிருக்காங்களோ அவங்களதான் செல்வந்தராக குறிப்பிட்டிருக்காங்க. ஆடு மாடுகள் வளர்க்கிறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டா, ஒரு நாடு அதை சார்ந்து செயல்படும் போது பொருளாதாரம் என்பது முன்னேறும். ஒருவன் அந்த ஆடு மாடு வளர்ப்பு என்னும் அந்த தொழிலை செய்யும் போது அவனுடைய வரு வருமானத்தை அவன் ஈட்டலாம். உணவு ரீதியாக பார்த்தோம்னா சங்க காலம் தொட்டே தமிழர்களிடத்துல மாட்டிலேருந்து வரக்கூடிய பாலை உணவா எடுத்திருக்காங்க, ஆடுகளை இறைச்சியா எடுத்திருக்காங்க, இன்றைக்கு வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சமயம் சார்ந்து பார்க்கும்போது இன்றைக்கு கண்ணன் என்று வழிபடக்கூடிய மாயோன், கரிய நிறமுடையவனாக இருக்கக்கூடிய முல்லை நில தலைவன் என்று தொல்காப்பியத்துல குறிப்பிட்டிருக்காங்க. மாயோன் மேய காடுறை உலகம், அதாவது காடு சார்ந்த இடத்தின் தலைவன் யாரு அப்படின்னா மாயோன். அந்த மாயோன் செய்த தொழில் என்ன அப்படின்னா ஆடு மாடு வளர்ப்பு, அதை மேய்த்தல் தான். கிறிஸ்தவத்துல இயேசுநாதர கடவுளா வழிபடுறாங்க. அவர் பிறந்த இடமே ஒரு ஆட்டு கொட்டகை தான். அவர் பிறந்த சமூகமே ஆடுகளை மேய்க்கக்கூடிய சமூகம். இஸ்லாத்துல நபிகள் நாயகம் அவர்கள் சிறு வயதுல செய்த தொழில் என்ன அப்படின்னா ஆடு மாடு வளர்க்கக்கூடியதான், அதை மேய்க்கக்கூடிய தொழில தான் அவர் செஞ்சிருக்காரு. இப்படி மக்கள் வழிபடக்கூடிய கடவுள்கள் செய்த தொழிலே ஆடு மாடு வளர்ப்பு, அதை மேய்த்தல் தான். அதனால அதை செய்யறதுல எந்த ஒரு இழிவுமே இல்லை. ஆனா இப்படி மக்களோட ஒன்றியிருந்த ஆடு மாடு வளர்ப்பு என்பது இன்றைக்கு இல்லாமலே போயிருக்கு. அதற்கு காரணம் நகரமயமாதல், நகரத்திற்கு மக்கள் நகர்ந்து செல்வது. அடிப்படை காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆடு மாடுகள் மேய்க்க மேய்ப்பதற்கான நிலங்கள் என்பதே இல்லை. அந்த காலத்துல மலைகள்லையும் காடுகள்லையும் மேய்ச்சாங்க. ஆனா இன்றைக்கு அதற்கு தடை இருக்கு.
அந்த உரிமையை நாம மீட்கணும் அப்படின்னா நாம தான் போராடணும். ஒவ்வொரு முறையும் மக்களுக்கான அரசியலாக இருந்தாலும் சரி, ஆடு மாடுகளுக்கான அரசியலாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி தான் முன்வருகிறது. அதற்கு சான்றாக வரும் பத்தாம் தேதி ஆடு மாடுகளுடைய மேய்ச்சல் நில உரிமை மீட்ப மிகப்பெரிய அளவுல மாநாடா முன்னெடுக்கு முன்னெடுக்குது நாம் தமிழர் கட்சி. மதுரையில உள்ள விராதனூர் என்ற பகுதியில நாம் தமிழர் கட்சி ஆடு மாடுகளுடைய மேய்ச்சல் நில உரிமை மீட்பு போராட்டத்தை மா- மிகப்பெரிய அளவுல மாநாடாக முன்னெ- முன்னெடுக்கிறது. இது நிச்சயமாக ஒரு வரலாற்று நிகழ்வாக தான் இருக்கும். வெற்று வாய்ச்சொல்லாக அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் என்று நாம் தமிழர் கட்சி கடந்து செல்லாம ஒவ்வொரு முறையுமே அனைத்தையுமே நிகழ்த்திக்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை வரை வரவுல வரைவிலே பார்க்கலாம். ஆடு மாடுகள் வளர்ப்பு என்பது அரசு தொழிலாக இருக்கும் என்று. எனவே அப்படி ஆடு மாடுகள் வளர்ப்பு தொழில் என்பது என்றைக்குமே இழிவாகாது. அது நம்முடைய தொழில், நம்ம மக்களுடைய வாழ்க்கையில ஒன்றி இருக்கக்கூடிய ஒன்று. எனவே மக்கள் அனைவரும் பேராதரவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.